வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பசி மற்றும் வறுமைக்கு எதிரான உலகளாவிய கூட்டமைப்புக்கு இந்தியா முழு ஆதரவு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் மூலம் மூன்று கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட தற்போது இருநூற்று ஏழு சதவீதம் அதிக வரி பகிர்வு தொகையை மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியிருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. ஆசிய மகளிர் சாம்பியன் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பசி மற்றும் வறுமைக்கு எதிரான உலகளாவிய கூட்டமைப்புக்கு இந்தியா முழு ஆதரவு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரேசிலில் நடைபெற்ற ஜி இருபது உச்சிமாநாட்டில் இது தொடர்பான அமர்வில் உரையாற்றிய பிரதமர், நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை அடைவது முக்கியமானது என்று கூறினார். இளைஞர் மற்றும் மகளிர் சக்தியை உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற நோக்கத்துடன் இந்தியா செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவில் கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் எண்பது கோடி பேருக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கப்படுவதாகவும் ஐம்பத்தைந்து கோடி பேர் உலகின் மிகப்பெரிய காப்பீட்டுத் திட்டத்தால் பயனடைவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியா உணவு பாதுகாப்பை உறுதி செய்திருப்பதுடன் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்துவதாக திரு நரேந்திர மோடி கூறினார். இந்நிலையில் ஜி இருபது மாநாட்டு பிரகடனத்தில் இந்தியா வலியுறுத்திய முக்கிய அம்சங்களான உயிரி பொருளாதாரம், செயற்கை நுண்ணறிவில் அதிக கவனம் செலுத்துதல், மகளிருக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் ஆராய்ச்சி புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான பணிக்குழு போன்றவை இடம்பெற்றுள்ளன. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் மூலம் மூன்று கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். இத்திட்டம் தொடர்பான தேசிய பயிலரங்கம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. மாநில அரசுகளின் வீட்டு வசதித்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்ற இந்த பயிலரங்கில் உரையாற்றிய அமைச்சர், பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தை செயல்படுத்துவதில் மாநில அரசுகளின் பங்கு முக்கியமானது என்று குறிப்பிட்டார். முதல் கட்ட திட்டம் வெற்றி அடைந்திருப்பதாகவும் இதேபோல் இரண்டாம் கட்ட திட்டத்தையும் வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். தகுதியான அனைத்து குடும்பத்தினரும் இத்திட்டத்தில் பயனடைய வகை செய்ய வேண்டும் என்றும் திரு மனோகர்லால் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற அகில இந்திய கூட்டுறவு வார விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மகளிர் தொழில் முனைவோர் ஒரு லட்சம் பேருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் நானூற்று இருபது கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கூட்டுறவு சங்கங்கள் மூலம் முப்பத்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் வேளாண் கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
மக்களுடன் இத்துறை நேரடியாக தொடர்பில் உள்ளது என்றும் இரண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்பங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் கூட்டுறவுத்துறை மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் பழங்குடியினருக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் கூட்டுறவுத்துறையுடன் இணைந்து பழங்குடியினர் நலத்துறை செயல்பட்டு வருவதாக மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவையொட்டி கலந்து கொண்டு பேசிய அவர், பல்வேறு துறைகளுடன் இணைந்து தொல்குடியினர் வேளாண் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். கொல்லிமலை பகுதியில் பழங்குடியினர் நலனுக்கான சங்கம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறையில வந்து கூட்டுறவுத்துறை சங்கத்தோட இணக்கம் இருக்கு. காரணம், பழங்குடியினர் மக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு காலமா லார்ஜ் ஏரியா மல்டிபர்பஸ் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய லேம்ப் சொசைட்டி மூலியமாக பல பழங்குடியினர் மக்களுக்கு கடன் வழங்கும் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் இந்த கூட்டுறவு சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள். இப்போது முதல் முறையாக நம்முடைய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை சார்பாக மேலும் இந்த பழங்குடியினர் மக்களை உயர்த்த வேண்டும். அதுவும் இந்த கூட்டுறவு சங்கங்கள் என்கின்ற இந்த ஒரு உத்தி மூலியமாக தான் நம்முடைய இந்த துறை மூலியமாக புதியதாக ஒரு சங்கத்தை நாங்கள் எங்கள் துறை சார்பாக அமைத்திருக்கிறோம். அது பேர் வந்து பூர்வமலை பழங்குடியினர் மலையாளி விவசாய மேம்பாட்டு சங்கம். கொல்லிமலையில இரண்டு இடங்களில் இந்த சங்கத்தை அமைத்திருக்கிறோம். இந்த சங்கங்கள் மூலியமாக பல்வேறு நல்ல நல்ல பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இருநூற்று ஏழு சதவீதம் அதிக வரி பகிர்வு தொகையை தமிழகத்திற்கு வழங்கியிருப்பதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மாநிலங்களுக்கான வரி பகிர்வு தொகையை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தியது தற்போதைய மத்திய அரசுதான் என கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்திற்கு வருவாய் வரி பகிர்வு தொகையாக தொன்னூற்று நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து பதினைந்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இதனிடையே மாநில பிஜேபி வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் இதன் மூலம் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்கள் அதிக பயனடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பத்து மாவட்டங்களுக்குட்பட்ட சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரி செய்திகள். செனகல் நாட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்நாட்டின் பிரதமர் திரு உசுமனே சோன்கோ தலைமையிலான ஆளும் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் நிலையில் உள்ளது. பிலிப்பைன்ஸில் மான்யி புயலால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி எட்டு பேர் உயிரிழந்தனர். ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக நாளை லாவோஸ் செல்கிறார். நாக்பூரில் உள்ள டிராகன் பேலஸ் பௌத்த ஆலயத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் மத்திய அமைச்சர்கள் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் மற்றும் திரு கிரண் ரிஜிஜு பங்கேற்றனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் நானூற்று மூன்று பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் வழங்கினார். பழங்குடியினர் கௌரவ தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று முதல் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பழங்குடியின மக்களுக்கான சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெறவுள்ளது என மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி செல்லா குழந்தைகள் மற்றும் இடைநின்ற குழந்தைகளை கணக்கெடுத்து அவர்களை பள்ளிக்கு அனுப்புவது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் கூறியுள்ளார். குடிநீர் குழாய் இணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் சென்னை தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம் மற்றும் அடையாறு மண்டலங்களில் சில இடங்களில் நாளை காலை ஆறு மணி முதல் நாளை மறுநாள் காலை வரை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளது என சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீர் அகற்று வாரியம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் சாம்பியன் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஜ்கிரில் இப்போட்டி மாலை மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. இன்று நடைபெறும் மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் சீனா மலேசியாவை எதிர்கொள்கிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்றைய ஆட்டங்களில் தெலுங்கு அணி ஹரியானாவையும் மும்பை அணி பெங்களூரு அணியையும் வென்றன. இன்று நடைபெறும் ஆட்டங்களில் புனே உத்தரப்பிரதேச அணியையும் பெங்களூரு பாட்னா அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பசி மற்றும் வறுமைக்கு எதிரான உலகளாவிய கூட்டமைப்புக்கு இந்தியா முழு ஆதரவு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் மூலம் மூன்று கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஏழாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட தற்போது இருநூற்று ஏழு சதவீதம் அதிக வரி பகிர்வு தொகையை மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியிருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. ஆசிய மகளிர் சாம்பியன் ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.